நம்ம கடைக்கு தேவையான அஞ்சு ரூபா பாக்கெட்டில் நம்மளே போடலாம்னு சொல்லி தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு தேவையான பொருளும் வாங்கியிருந்தேன், கவர் எல்லாமே. அதே போல் நம்ம வந்து இப்போ தேவையான பொருள்னால் இப்போ ஸ்டாப்லர், தராசு எல்லாமே இருக்குது. கவர் வந்து அஞ்சுக்கு நாலு சைஸ் கவர் வாங்கியிருந்தேன். கவர் வாங்கி அஞ்சு ரூபா வத்தல் மல்லிக்கெல்லாம் வந்து இந்த அளவு கவர் தான் வேணும். மற்றபடி கடுகு, வெந்தயம், ஜீரகம், நல்ல மிளகுக்கெலாம் வந்து நம்ம உள்ளதுலேயே லாஸ்ட்டு சைஸ் கவர் வந்து உண்டு. அந்த அளவு கவர் வாங்கிக்கினா போதும். அது வந்து அளவு கரெக்டாக இருக்கும். நான் வந்து மல்லிக்கு வந்து அஞ்சுக்கு நாலு கவர் வாங்கியிருக்கு. தராசில் நம்மள்ட்டே சின்ன வெயிட் மிஷின் வச்சுருக்கிறது நல்ல இதுதான். இந்த மாதிரி பொருள்லாம் நம்மளே வீட்டிலேருந்து போட்டுக்கிடலாம். அந்த வெயிட் மிஷினில் வந்து இப்போ நான் ஒரு பவுல் வச்சு ஒரு டப்பா வச்சு போடுறேன். அதில் உள்ள வெயிட் அதில் வருமானு கேட்டால் அதில் இருக்காது. தராசை வந்து நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப டப்பாவை வச்சு ஆன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க மைனஸ் ஃபோர் கிடக்கும். அந்த டப்பா வெயிட் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே நம்ம பொருளை தட்டினோன்னா பொருளுக்குள்ளே இடம் மட்டும்தான் வருமே தவிர அந்த டப்பாக்குள்ளே இடம் வராது. தனியாக பியூராக வந்து இருபது கிராம் மல்லி அதில் வரும். அதே போல் அந்த பாக்கெட்டில் நான் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிடுதேன். இதே மாதிரி வந்து நீங்கள் வீட்டிலேருந்து சிம்பிளாக செய்து கடைகளுக்கு அக்கம் பக்கம் உள்ள கடைக்கும் போட்டுக்கிடலாம். இல்லை நீங்கள் இப்படி பெட்டி கடையோ மளிகை கடை இருந்ததுன்னா நம்மளே போடும்போது நமக்கு அதில் வந்து ப்ராஃபிட்னு வந்து லாபமும் கொஞ்சம் கூட கிடைக்கிது. நமக்கு அது கொஞ்சம் யூஸாக தான் இருக்குது. வெளியே வாங்கும்போது பத்து ரூபா அப்படி கிடைக்கும். இது போட்டு கணக்கு பார்க்கும்போது நமக்கு எப்படினாலும் ஒரு முப்பது ரூபா நமக்கு லாபம் வரைய மாதிரி தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கிடலாம். அவங்களால முடிஞ்சுன்னா வெளியே கடத்தி கடையில் எங்கேயும் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தாலும் இது நீங்கள் வீட்டில் செய்யணும்னு நினச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி செய்துக்கிடலாம். நம்ம வந்து கால் கிலோ மல்லி வந்து முப்பது ரூபா வாங்கினதில் இருபத்தெட்டு ரூபா வந்துருந்து. அட்டை ஒரு ஒரு ரூபா, ஸ்டாப்லர் ஒரு ஒரு ரூபா போட்டாலும் கரண்ட்டு எல்லாம் சேர்க்கும்போது நமக்கு ஐம்பது ரூபாக்குள்ளே வரும். நமக்கு அதில் ஒரு லாபம் வந்து எப்படினாலும் ஒரு முப்பது ரூபாக்கான லாபம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எது கடைக்கு போடதா இருந்தால் ஐம்பது ரூபா அட்டை, மொத்தமாக கொண்டு கடையில் கொடுக்கறதா இருந்தால் முப்பத்தஞ்சு ரூபா வச்சு கேட்பாங்க உங்கள்கிட்ட. அப்படி போட்டாலும் நமக்கு அதை விட நேரடியாக நம்மளே கடையில் அக்கம் பக்கம் உள்ள கடையில் பார்த்து நீங்கள் போடும்போது இன்னும் கொஞ்சம் லாபம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த ப்ராஃபிட் வந்து கடையில் உள்ள ஆளுக்கு தான் போகும். சேல் பண்ண முடிஞ்சுன்னா அப்படியே சேல் பண்ணி போட்டுக்கிடலாம். எல்லா கவரையும் இப்போ பதினஞ்சு கவர் போட்டாச்சு. இப்போ சீல் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டாப்லர் பண்ணியாச்சு. இப்போ கடையில் இருக்க மாதிரி ரெடிமேட் அட்டை நம்மளே போட்டு ரெடி பண்ணி கடையில் போட்டுக்கிடலாம். பார்க்குறதுக்கு நல்ல லுக்காட்டு அழகாட்டு இருக்கும். கவர்லாம் அவ்வளோவா கசங்காமல் நீட்டாக பேக் பண்ணி நம்ம கொடுத்தோம்னா நமக்கு நல்ல ஒரு இதில் இருக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கடையில் போய் நம்ம காணிச்சாலும் அந்த அட்டையை வந்து வாங்குறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஜாமான் போட்டு நீட்டாக கொடுத்தோம்னா நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு தொழில் தான். நம்ம கடைக்குமே வந்து இப்படி அப்பப்போ நம்ம போட்டு விற்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கோம். அதேமாதிரி கவர் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்க பொருட்களை வந்து நல்ல வெயிலில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு நாள் நல்லா காய வச்சுக்கிடுங்க. ஏன்னா பாக்கெட்டில் வந்து காய வைக்காமல் வச்சோம்னா அப்படியே வந்து வம்பாகி போகும். அப்போ அதில் வந்து நமக்கு கிடைக்க லாபம் அதில் போயிடும். அதனால் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு பொருளை அடைக்க முன்னாடி நல்லா வெயிலில் நல்லா காய வச்சுக்கிடுங்க. நான் எல்லா பொருளையும் ஒரு மூணு நாள் நல்லா காய வச்சு தான் நான் கவர் போட்டிருக்கேன். கையில் வந்து தேய்ச்சா உதிர்ந்து போடுறது மாதிரி வச்சு தான் நான் பாக்கெட் போட்டிருக்கேன். அதே போல் நீங்களும் அதே மாதிரி நல்லா காய போட்டு பேக்கெட் போட்டிங்கன்னா ஒரு மாதம் கடந்தாலும் ஒன்றும் செய்யாது. சில டைம் ஒரு வாரத்துலேயும் ரெண்டு வாரத்துலேயும் நமக்கு போயிடும், சில டைம் கொஞ்சம் கிடக்கும். அதனால் நம்ம செய்கிறதே வந்து நம்ம நீட்டாக நல்லா அழகாட்டு செய்துட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பராக நமக்கு சேல் ஆகிரும், கெட்டு போகாது. அதே மாதிரி மக்கள் வாங்குறதும் நல்லா ச பொறு பொறுன்னு இருக்கும்போது கவரில் போடனாலும் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும்போது மக்களும் கொஞ்சம் விருப்பமாக இருக்கும், நீட்டாக இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி வாங்கி புடச்சி எடுத்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா நமக்கு அஞ்சு ரூபா அட்டை ரெடி பண்ணியாச்சு. பார்த்துட்ருக்கீங்க எப்படி அழகாக ரெடி ஆகிட்டுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு.